ஏசாயா ந- இ- இ- இருபத்தி ஏழு ஆறுல ஒரு வசனம் இருக்கு. இந்த ஜெ- யாக்கோபு வேர் பற்றி பூ பூத்து காய்த்து, இந்த மேட்டுப்பாளையம், இந்த கார மேடை, இந்த மேடைலாம் இல்ல, உலகமெங்கும் சொல்லுங்க, உலகமெங்கும் பலனால் நிரப்பும் காலம் வருது.
ஆமென். உலகமெங்கும் பலனால் நிரப்பும் காலம்.
ஏசாயான்னு சொல்லுங்க.
ஏசையா, ஏசையா,
ஷிக்கபகதரலரகபா. Glory, glory, glory.
ஏசையா,
ஷிக்கபகதர லக்கரகபகதரலரக.
ஏசையா,
Thank you அப்பா, thank you அப்பா,
ஏசையா,
thank you அப்பா.
ஏசையா.
அப்படித்தான் நான் ஆசீர்வதிக்கிறேன் இந்த ஊழியத்தை. இந்த ஊழியத்துக்கு உதவியாய் வந்த நீ- உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். வேர் பற்றி பூ பூத்து காய்த்து கனி கொடுத்து, இந்த இடத்தை மட்டும் இல்லை, பூமியெல்லாம், இந்த கோயம்புத்தூர், இந்த இந்திய தேசம், எல்லா இடங்களிலும் அருமையான ஊழியத்தின் வழியாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்.
ஆமென்.
பூமியை ஆமென் நிரப்பும், தன் பலனால் நிரப்பும் காலம் வந்ததுன்னு கைதட்டுங்கப்பா.
வந்தது.
இந்த பூமியை ஆசீர்வாதத்தால் நிரப்பும் காலம் வந்தது.